ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்க ஓட்டிகிட்டு வயலுக்கு போக போகிறோம். நம்ம அழகியோட பிள்ளைய பாருங்கள். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து அக்கா ரெகுலராக வீடியோ போடுங்க, இன்றைக்கி வீடியோ வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. என்னால் வந்து வேலை இருக்கிறதுனால ரெகுலராக வீடியோ போட முடியலப்பா, வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. குட்டி போட்ட ஆடு எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்னா என்னங்கிறதும் எனக்குமே தெரியலப்பா. ஏன்னா நிறைய பழைய வீடியோ எடுத்து வச்சதெல்லாம் போடாமலே இருக்குது. எல்லாத்தையும் காமிச்சாச்சா என்னங்கிறதும் எனக்கு தெரியல. இனிமேல் நான் வீடியோ வந்து செக் பண்ணால் தான் தெரியும். ஆனால் குட்டி வந்து 19 பேர் இருக்கானுங்க, அது மட்டும் தெரியுது. இப்போ நம்ம ஆடுங்களை ஓட்டிகிட்டு வயலுக்கு போக போகிறோம். வரும் வரும், மேய்ஞ்சிட்டு வந்து மூட்டை விடலாம் வாங்க. பாடி வா வா, ஒடியா வா. யோ ஒடியம்மா ஒடியம்மா வாங்க. பா பா பா. யோ பா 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 பா. வாங்க. ஐயோ ஐயோ, தள்ளி விட்டாதீங்கடா போங்கடா. எங்கே போகுதுப்பா அம்மாட்ட? எங்கடா எப்படா பூந்து வந்த? நீ மட்டும் கூண்டு உள்ள விட்டாலும் பூந்து போடுற, எங்கே விட்டாலும் பூந்து போடுற. ஆ அம்மால மேய்ஞ்சிட்டு வரட்டும், மேய்ஞ்சிட்டு வரட்டும் டி பட்டோ. போ, அவனு கூட போ. இங்கெல்லாம் போகக்கூடாது போ. அம்மா அங்கே போயிடுச்சு போ. வரேன் இரு, வரும் வரும். வா வா ஆ வா. இந்த அதிகாரம் பார்த்தீங்களா? வரும் வரும். ம் அம்மா வா வா வா. என்ன பட்டு அம்மா மேய்ஞ்சிட்டு வந்தால் தானே பால் கொடுக்கும். ஆ மேய்ஞ்சிட்டு வந்தால் தானே பால் கொடுக்கும். வருண்டி வருண்டி பட்டோ. அம்மாவுக்கு போய் தீனி அள்ளி வச்சுட்டு கூப்பிட்டுட்டு வரும் போய். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைக்கு பால் கொடுக்கும். ம் யார் அவன் தொண்டையை வச்சு கத்துறவன்? யோ மே எப்பறம் வந்தான் வெளில? இவன் மட்டும், இவனுக்கு மட்டும் எப்படி வழி தெரியுது? இவன் எப்படி வந்தான் வெளில? இவனுக்கு மட்டும் எப்படி வழி தெரியுது? படா. ம் ம் சரி பாருங்க. அதுக்கு இப்போ புள்ள ஞாபகம்லாம் இல்லை, வலியோட இது கத்திட்டு கிடக்கு. புள்ளைய நான் தூக்கி விட்டா கொஞ்சம் அமைதியாக இருக்கும்னு பார்க்குறேன். அது எங்கே தான் இருக்குன்னு தெரில. இதை பத்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே வாடி தங்கம், அம்மாவுக்கு பொறுத்து வாடி தங்கம், வாடி தங்கம், வா வா வா, ஏஞ்சி வா. யாராச்சும் ஒரு ஆள் இருந்தால் தான் என்ன அடிபட்டிருக்கு என்னன்னு பார்க்கலாம். இங்கே வா, கொஞ்சம் வா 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 வாங்க வா வா வா. இந்த பாரு, இப்போ தான் எல்லாரையும் தூக்கி விட்டோம். ஒத்த வாங்காதீங்க, அவன் கத்திக்கிட்டு கிடக்கலாம் வழியில், அதுக்காக தூக்கி விட்றேன். புள்ளைய தூக்கி விட்டானாவது கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்குமேன்னு. கம்முன்னு இருங்க எல்லாம். வா வா வா. ஐயய்யே, கீழே இறங்குடி, கீழே இறங்குடி, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா. ம் கீழே இறங்கு, கீழே இறங்குமா, அது மேலே இறக்கூடாது, இறங்கு வரேன். கீழே இறங்கு. ம் ம் உன் தான். எனக்கு என்னமோ கீழெல்லாம் கீச்சிருக்க மாதிரியே இருக்குது. அதுக்காக தான் பார்க்கணுன்னு பார்க்குறேன், விட மாட்டேங்கிறான். சரி, ஓம்புல தாண்டி, ஓம்புல தாண்டி. ஐயோ, எப்படி தான் வலியை தாங்குதோ தெரியல. ஏண்டி எப்பறம் அடிபட்டிருக்கு? இருடா, காதை கூட தொட விட மாட்டேங்கிறான். இது கீச்சிருக்கா இல்லை ரத்தம் உடைஞ்சது அப்படி இருக்கா என்னன்னு ஒன்றுமே புரியல. போ, இதுக்கு ஏதாச்சும் வைத்தியம் பண்ணாதான். இரு தங்கம், அடிபட்டது எப்படின்னு பார்ப்போம். சரி, நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறேன். அதுக்கு வலி தாங்காது.
காயம் எங்கேயும் இல்லை, கொம்பு உடஞ்சி தான் ரத்தம் வந்து இங்கே வரைக்கும் ஊற்றிருக்கு. எனக்கு அருவாளால் அப்படியே கோடு போட்ட மாதிரியே இருந்துச்சு. எனக்கு என்ன ஒரு பயம்னா, அங்கே வந்து மூங்கி முள்ளா இருக்கிறாங்க. இங்கே மேய போகிற இடத்துல வந்து மூங்கி முள்ளா இருக்கிறாங்க. அலக்கு கிழக்கு பட்டு ஏதாச்சும் கீச்சிச்சோ என்னோன்னு ஒரு பயம். அதெல்லாம் எதுவும் இல்லை. கொம்பு எப்படி உடஞ்சதுங்கிறது தான் தெரியல. இப்போ ஊட்ட விட்டு அரை மணி நேரம் ஆகலை. அப்போல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஊட்ட விட்டாச்சுன்னா அப்புறம் நைட்டு ஒரு 10 மணிக்கு தான் சவுண்டு விடும் ஊட்ட விட்றதுக்கு. இப்போ ஏன்டா வீச்சு வீச்சுன்னு கத்துதேன்னு பார்த்தாக்கா நான் திட்டிக்கிட்டே வரேன். இப்போ தான்டா ஊட்ட விட்டேன், எதுக்குடா கத்துறீங்க, வீட்டில் ஒரு வேலை செய்ய முடிஞ்சான்னு திட்டிக்கிட்டே வரேன். கடைசியில் வந்து பார்த்தா கொம்பு உடைஞ்சிருக்கு. பிள்ளைய தூக்கி விட்டு தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கான். ஈலாம் உக்காந்துன்னா புழு வைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஏதாச்சும் ஃபஸ்ட்டு வைத்தியம் பார்க்கணும். அது இருக்குது பாருங்க. ஐயோ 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 ஐயோ, 100 ஆடை வந்து சமாளிச்சிடலாம். அது ஒன்றும் சமாளிக்கிறத. ஆளுவெல்லாம் வேலை முடிஞ்சு வராங்க. நல்லா வந்து அடியோட பேத்துக்கிட்டு இருக்கு. அதை பேத்தி எடுத்துடணும் நம்ம. அதாவது அதை நறுக்கி எடுத்துடுவாங்க. எடுத்தால் தான் அதுங்களுக்கு கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கும். இல்லை எங்கேயாச்சும் லேசாக எடுத்துக்கிட்டால் கூட வலிக்கும். நம்ம ஒரு நெவம் பிச்சுக்கிச்சுன்னா அது பிச்சிடறோம் இல்லையா, பிச்சாதான் வலி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு நூலில் பட்டாலும் ஒரு துணியில் பட்டாலும் அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு வலிச்சிட்டே இருக்கும். அது வந்து அந்த அண்ணனை வர சொல்லி தான் அது ஏதாச்சும் பண்ணி எடுக்கணும். எப்பா நம்மளாலாம் முடியாது சாமி.
அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நான் மாடு ஓட்டிட்டு வயலுக்கு வந்துட்டாயி சாயந்தரமாக வந்து எடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காட்டியுமே வந்து தானாக கொம்பு வந்து கைண்டிக்கிச்சுப்பா. அதாவது அந்த அடியோடு அப்படியே கைட்டிக்கிச்சு, லேசாக ஒட்டிக்கிட்டு தொங்குது பாவம். ஆனால் வலியில் வந்து கத்திக்கிட்டே கிடந்துச்சு. நம்ம குட்டியை தூக்கி உள்ளாரையே விடலை. குட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நான் உள்ளாரையே விடலை.
இதில் வந்து ஈ உட்காராமல் வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளும் கலந்து வச்சு விட்டோம்னா ஈ உட்காராது.
ஈலாம் உட்காந்துச்சுன்னா அடுத்தது முட்டை வச்சு புழு வைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் தலையில் இருக்கிறதுக்கு அதுக்கும் அதுங்களுக்கு வலி வந்து தாங்கவே தாங்காது. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே கிடக்குங்க. அதனால் நம்ம வந்து ஈ உட்காராமல் பார்த்துக்கணும். அதை நம்ம பண்ணையிலேயே இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஆட்டுக்கு வந்து புழு வச்சிச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து மறுநாளில் வந்து காலில் வந்து அந்த குழம்பு இருக்கும் இல்லையா, அந்த குழம்புல வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆட்டுக்கு குட்டி போட்ட ஆட்டுக்கு வந்து புழு வச்சிச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினோம் பார்த்தீங்களா கருப்பாடு 5 குட்டி போட்டுச்சுன்னு சொன்னோம் பாருங்கள். ஒரு ஆடு வந்து 5 குட்டி போட்டிருக்கோம். அந்த ஆட்டுக்கு வந்து புழு வச்சிச்சு, வால் பகுதியில் வந்து புழு வச்சிச்சு. இன்னொன்று ஒரு 3 மாதத்து குட்டி, அதுக்கும் வந்து வால் பகுதியில் தான் புழு வச்சுருந்துச்சு. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அந்த ஆடு, அதனால தான் அதுக்கு புழு வச்சிச்சு.
ஆடு கழியும் போதும் சரி, குட்டி போட்ட உடனே அந்த கழிவெல்லாம் வந்து அந்த வால் பகுதியில் முடியில் வந்து ஒட்டிக்கும். அதனால் ஈ வந்து உட்காரத்துக்கு ஆரம்பிக்கும். ஈ வந்து உட்காரும்போது அரிக்க ஆரம்பிக்கும். அதுங்க வந்து சொரிஞ்சிக்குங்க. சொரியும் போது காயம் ஏற்பட்டுரும். அது வழியாக வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிரும். அப்படி தான் வந்து புழு வர்றது. அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெடிக்கலில் போயிட்டு உண்ணி மருந்து அப்படின்னு கேட்டால் தருவாங்க. நம்ம விரல் இருக்கு இல்லையா, விரலில் 3 கோடு இருக்கும். அந்த 3 கோட்டில் மொதல் கோடு நீட்டுக்கு தான் இருக்கும். சின்ன பொதாக தான் இருக்கும். சும்மா ஒரு கொஞ்சம் தான் இருக்கும். ஒரு 10 சொட்டு மருந்து தான் இருக்கும் அதில். அதை வந்து சிரிஞ்சில் இழுத்து, அது பேரே உண்ணி மருந்து அப்படின்னு தான் கேட்டு வாங்க சொன்னாங்க. எங்களுக்கே ஒரு அண்ணன் தான் சொன்னாங்க. இப்போல்லாம் வந்து ஸ்ப்ரே மாதிரி வந்துடுச்சு. அதை அடிச்சு விட்டாலே புழுவெலாம் கொட்டிடுது. நம்ம அதை இன்னும் யூஸ் பண்ணது கிடையாது. அந்த உண்ணி மருந்தை வாங்கி சிரிஞ்சில் இழுத்து அப்படியே எங்கே காயம் இருக்கோ அது உள்ளார அடிச்சோம்னா அந்த புழுவெலாம் பொல பொல பொலன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த புழுவெலாம் கொட்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளும் கலந்து வச்சு விட்டுடணும். ஏன்னா மறுபடியும் வந்து ஈ உட்காராமல் இருக்கணும். ஒரு 2 நாளில் வந்து காஞ்சி போயிடும் காயம்.
ஏம்மா
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவனிக்காமல் விட்டதுக்கப்புறம் தான் புழு வைக்க ஆரம்பிக்கும். அதனால் புழு வராமல் பார்த்துக்கிறதுக்கு வேப்பெண்ணெய், மஞ்சத்தூள், அதுக்கு முன்னாடி என்னென்ன வைத்தியம் இருக்கோ அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஒரு ஆட்டுக்கு வந்து காயம் உள்ள இடத்துல வந்து புழு வச்சுருக்கு அப்படிங்கிற அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா, அதுங்க வந்து காயம் இருக்கிற இடத்த போட்டு சொரிஞ்சிக்கிட்டே கிடக்குங்க. கடிச்சுக்கும் போட்டு பல்லால் வந்து கடிச்சுக்கும். ரொம்ப புழுவெல்லாம் நிண்ட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் இங்கேயும் ஓடுங்க. ஒரு இடமா அதுங்களால நிற்க முடியாது, அங்கேயும் இங்கேயும் ஓடுங்க. அதுவும் தலையெல்லாம் வச்சுச்சுன்னா கேட்கவே வேணாம். மனநெல்லாம் சரியில்லாத மாரி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அதுங்களுக்கு அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுக்கு வந்து புழு வச்சுருந்தது. அது வந்து தெரியல எனக்கு, அதோட சிம்டம்ஸ் வந்து தெரியல. புழு வச்சதுனால தான் இப்படிலாம் பண்ணுதுங்கிறது தெரியல. நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ மேய போன இடத்துல வந்து நாய் கடிச்சிச்சு போல இருக்கு, வெறி நாய் கடிச்சிச்சு, அதனால தான் அது அங்கேயும் இங்கேயும் ஓடுது, காலை போட்டு கடிச்சிக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, இதை வந்து மற்ற ஆட்டோட விட்டா எல்லா ஆட்டையும் வந்து கடிச்சிச்சுன்னா மற்ற ஆடும் அதேமாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்து நம்ம கார் கொட்டா இருக்கு இல்லையா, அங்கே கொண்டாந்து கயிறை போட்டு கட்டிட்டேன். கட்டுனதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு இடமா நிற்க முடியல. குதிக்குது, கடந்துக்கிட்டு கைத்தை போட்டு இழுக்குது, கைத்தை கடிக்குது. சரி, கொஞ்சோண்டு தழை வந்து ஒடிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தழை கொண்டு ஒடிச்சு கொடுக்கறதுக்கு போகிறேன். ஒரே வாடை அடிக்குது. இந்த அழுகுனா வாடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாரி வாடை அடிக்குது. என்னடா அது, ஏதோ ஒரு ஸ்மெல் வருது இது மேலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா காலில் வந்து ஈ வந்து உட்காருது. ஈ உட்காருதும் காலை போட்டு உதறிக்குது. அப்போ தான் தெரிஞ்சிச்சு இதுக்கு ஏதோ அங்கே காயம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுது. அப்பயும் தெரியாது எனக்கு உள்ளார புழு இருக்குங்கிறது தெரியாது. சரி, இந்த காயத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி தான் பக்கத்தில் ஒரு அண்ணா இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து காலில் வந்து காயம் இருக்குண்ணே, இதுக்கு என்ன மருந்து வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து பார்த்துட்டு காலில் வந்து புழு இருக்குது ஐயா, அதனால தான் அது கடிச்சிக்குது உதறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு நீங்கள் உண்ணி மருந்து அப்படின்னு கேளுங்க, மெடிக்கலில் தருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க தான் சிரிஞ்சால இழுத்து காலில் வந்து அப்படியே அடிச்சு விட்டாங்க. அடிச்சு விட்டதும் புழுவெலாம் கொட்டுதே பொல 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 பொலன்னு.
எல்லாம் கொட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளாரையே வந்து செத்து போயே இருந்துச்சு. அதெல்லாம் முள் வாங்கியில் எடுத்து விட்டுட்டு நல்லா துணியை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் வேப்பெண்ணையும் அவங்களே வச்சு விட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து அப்படியே சோடையாக ஒரு அரை நாள் வரைக்கும் அப்படியே தூங்குச்சுப்பா. மேயணுங்கிற நெகாலாம் இல்லை, சைலண்டாக தூங்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து அது பாட்டுக்கு எனக்கு என்னான்னு தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. நமக்கு அது மொத மொத அதோட சிம்டம்ஸ் வந்து இதனால தான்ங்கிறது தெரியல. அதனால தான் இப்பப்போல்லாம் வந்து அது மாதிரி ஏதாச்சும் லேசாக தெரிஞ்சாலுமே நம்ம உடனே வந்து கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்த்துருவோம்.